நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து தமிழகத்தினுடைய அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து TET தேர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்குது. அதில் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு முன்பு பணியில் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய விவரங்களை வந்து சேகரிக்கும் பணி வந்து துவங்கி இருக்கு, தீவிரம் காட்டியிருக்கிறாங்க. அதை பற்றின ஒரு நியூஸ் தான் இது. ஸோ வந்து இது TET வந்து யாரெல்லாம் எழுத வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்கள் வந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் வந்து கட்டாயம் தேர்வு எழுத வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இது சம்பந்தமாக எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பணி கணக்கெடுக்கும் பணி வந்து தீவிரமடைஞ்சிருக்கு. அதை பற்றின ஒரு நியூஸ் தான் இது. ஓகேங்களா? ஸோ TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டிய ஆசிரியர்களுடைய விவரங்கள் வந்து சேகரிச்சிருக்காங்க பள்ளிக்கல்வித்துறை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த உத்தரவால் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில், ஓகேங்களா, ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ஆசிரியர்கள் இருக்கக்கூடும். அதே போல் அரசு உதவி பெறும் பள்ளிகள் எய்டட் ஸ்கூலில் ஒரு முப்பத்தி எட்டாயிரம் டோட்டலாக வந்து நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேட்டிகளை சொல்லும்போது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பத்திரிகை செய்தியில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேர் வந்து என்னதுங்க TET தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை அப்படிங்கிறது முதற்கட்டமாக தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து ஆலோசனை நடத்தி வராங்க. TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டிய ஆசிரியர்களின் விவரங்கள் துல்லியமாக எடுக்க திட்டமிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டிய ஆசிரியர்களின் விவரங்கள், தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய விவரங்கள் இதெல்லாம் வந்து துல்லியமாக எடுத்து அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் வந்து எடுத்து அனுப்ப வந்து உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடுத்த அடுத்த கட்டமாக இது வந்து குறிப்பாக நாளை செப்டம்பர் எட்டாம் தேதியோடு வந்து TET அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து முடியுது. ஸோ டிஆர்பி வந்து எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுற டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்களா அல்லது இவர்களுக்கு தனியாக ஒரு சிறப்பு தேர்வு வரப்போதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். எப்படி இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட் உத்தர அந்த உத்தரவை வந்து எதிர்த்து அப்பீல் பண்ணும் ஒரு முடிவை வந்து தமிழக அரசு இது வரைக்கும் எடுக்கலை. ஓகேங்களா? ஸோ கர்நாடக அரசு வந்து ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க. நம்ம தமிழக அரசு வந்து எதிர்த்து அந்த மேல்முறையீடு அப்பீல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கவில்லை. அதனால் வந்து கண்டிப்பாக சிறப்பு TET வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான விவரம் வந்து சேகரிச்சிட்டு இருக்காங்க. அல்லது இதே டெட்லேயே வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக நாளை தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.